வணக்கம் நண்பர்களே, Buddhar Creation சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, சாணக்கியர் ஒரு முக்கியமான உண்மையை கூறியுள்ளார். சோம்பேறி மனிதன் ஒருபோதும் வெற்றியின் சுவையை அறிய மாட்டான். ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். காலை நேரம் வந்துவிட்டது, சூரியன் உதித்துவிட்டது, உலகம் முழுவதும் உழைக்கத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் நீங்கள் இன்னும் படுக்கையிலேயே படுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய சாதனை செய்வான் என்று எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. சாணக்கியர் சோம்பேறிகளை பற்றி மிக கடுமையான ஆனால் உண்மையான வார்த்தைகளை சொன்னார். அவர் தெளிவாகச் சொன்னார், யாராவது சோம்பலை நண்பனாக ஆக்கிக் கொண்டால் அவன் வாழ்க்கையில் வறுமை, அவமரியாதை, வருத்தம் இவைகளைத்தான் அழைத்து வருகிறான். இன்று நாம் சோம்பேறிகளை விழிப்பூட்ட சாணக்கியர் சொன்ன 6 கசப்பான உண்மைகளை பார்ப்போம். 1. சோம்பேறி மனிதன் வறுமையிலிருந்து ஒருபோதும் விடுபட முடியாது. சாணக்கியர் கூறினார், சோம்பேறி மனிதன் எவ்வளவு கனவு கண்டாலும் அவன் வயிறு ஒருபோதும் நிறைவதில்லை. எல்லோரும் கனவுகள் காண்கிறோம். பெரிய வீடு, பெரிய கார், பெரிய மதிப்பு. ஆனால் கனவுக்கும் நிஜத்திற்கும் இடையே இணைக்கும் ஒரு பாலம் உழைப்புதான். சோம்பேறியின் மிகப்பெரிய குற்றம் என்னவென்றால் அவன் எல்லாம் வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஆனால் செய்வது ஒன்றுமில்லை. அவன் நினைப்பான், அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைத்துவிடும். ஆனால் உண்மையில் அதிர்ஷ்டமும் உழைப்பாளிகளைத்தான் தேடி போகும். ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேளுங்கள். 2 நண்பர்கள் இருக்கிறார்கள். ஒருவன் காலை 5 மணிக்கு எழுந்து படிக்கிறான். மற்றவன் தாமதமாக எழுந்த பிறகு படிப்பேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். பரீட்சையில் உழைத்தவன் நல்ல மதிப்பெண் பெறுவான். சோம்பேறி காரணம் சொல்லிக் கொள்வான். இதுதான் சோம்பலின் விளைவு. அது மனிதனை வறுமையாக்கும், தோல்விக்கும் இட்டுச் செல்கிறது. குடும்பத்தில் தாக்கம். கணவன் சோம்பேறியானால் வேலை செய்யாததால் மனைவியும் பிள்ளைகளும் அவமரியாதை சந்திப்பார்கள், பசியோடு இருப்பார்கள். சாணக்கியர் சொன்னார், சோம்பேறி கணவன் குடும்பத்திற்கு துயரமும் அவமானமும் தவிர வேறொன்றும் தரமாட்டான். 2. சோம்பேறி மனிதனுக்கு எப்போதும் நேரம் போதாது.
சாணக்கியர் கூறினார், சோம்பேறி நேரத்தை வீணடிப்பதில்லை, நேரமே அவனை அழித்து விடுகிறது. சோம்பேறிகள் எப்போதும் இன்றைய வேலையை நாளைக்கு, நாளையதை மறுநாளுக்கு என்று தள்ளிக்கொண்டே இருப்பார்கள். இப்படி போனால் வேலைகள் கூடி கூடி அதிகமாகச் சேர்ந்துவிடும். அதனால் அந்த வேலை முடிவதே இல்லை. பிறகு அவனே சொல்வான், எனக்கு நேரம் இல்லை என்று. ஆனால் உண்மை என்ன? எல்லோருக்கும் தினமும் 24 மணி நேரம் இருக்கிறது. வேறுபாடு என்னவென்றால், உழைப்பாளி பயன்படுத்துகிறான், சோம்பேறி வீணாக்குகிறான். வாழ்க்கையின் தாக்கம்: அவன் எப்போதும் பின்னுக்கு தள்ளப்படுகிறான். பிறகு வெற்றி அடைந்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவான். ஆனால் உண்மையில் குற்றம் யாருடையது? அவனுடைய சோம்பலுக்கே. 3. சோம்பேறிக்கு சமூகம் ஒருபோதும் மதிப்பு தராது. சாணக்கியர் கூறினார், மதிப்பு எப்போதும் உழைப்பாளிக்கே கிடைக்கும், சோம்பேறிக்கு அல்ல. சமூகம் ஒருவரின் மதிப்பை அவன் உழைப்பால் அளக்கும். சிறிய வேலை செய்யும் உழைப்பாளியையும் மக்கள் பாராட்டுவார்கள். ஆனால் சோம்பேறியாக இருக்கும் மனிதனை மக்கள் நக்கலாக திட்டுவார்கள். குடும்பத்தில் தாக்கம். கணவன் சோம்பேறியாக இருந்தால் மனைவிக்கு சமுதாயத்தில் அவமரியாதை ஏற்படும். மக்கள் சொல்வார்கள், இவனோட கணவன் மிகச் சோம்பேறி என்று. இதனால் மனைவியின் மனமும் உடைந்துவிடும். 4. சோம்பேறி மனிதன் தனது சொந்த எதிரி. சாணக்கியர் கூறினார், சோம்பேறிக்கு வெளியே எதிரி தேவையில்லை. அவனுடைய சோம்பலே அவன் மிகப்பெரிய எதிரி. அவன் செய்ய வேண்டிய வேலைகளை தள்ளிக்கொண்டு போகிறான். இப்போது தூக்கம் வருகிறது, நாளை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்கிறான். ஆனால் அந்த நாளை ஒருபோதும் திரும்ப வராது. இறுதியில் வருடங்கள் கழிந்தும் கனவுகள் காகிதத்தில் தான் இருக்கும். குடும்பத்தில் என்ன தாக்கம் உண்டாகும் அப்படி என்றால், மனைவி பார்ப்பாள், கணவனுக்கு திறமை இருக்கிறது, ஆனால் அவன் சோம்பலால் தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிறான். இதனால் நம்பிக்கை முறிந்துவிடும். 5. சோம்பேறி மனிதன் வாய்ப்புகளை அடையாளம் காண முடியாது. சாணக்கியர் சொன்னார், வாய்ப்புகள் எல்லோருக்கும் வரும், ஆனால் சோம்பேறி அதை கவனிக்கும் முன்னரே இழந்து விடுகிறான். வாழ்க்கையில் வேலை, வாய்ப்பு, வியாபாரம், கல்வி, உறவுகள் எல்லாமே சந்தர்ப்பம். ஆனால் சோம்பேறி எப்போதும் பிறகு பார்ப்போம் என்று சொல்லிக் கொண்டிருப்பான். இறுதியில் வாய்ப்பு கையில் இருந்து நழுவிவிடும்.
பிறகு அவன் வாழ்க்கை முழுக்க அப்போது நான் முயற்சி செய்திருந்தால் என்று வருந்திக் கொண்டே இருப்பான். குடும்பத்தில் என்ன தாக்கம் உண்டாகும் என்றால், கணவன் சோம்பேறியால் வாய்ப்பை இழந்தால் மனைவியின் கனவும் உடைந்து போகும். 6. சோம்பேறி மனிதன் வாழ்க்கை அவமானமும் வருத்தமும் நிறைந்தது. சாணக்கியர் கூறினார், சோம்பேறி மனிதன் பிறருக்கே ஒரு சுமையாகி வாழ்கிறான். அவன் தன் வாழ்க்கையிலும் எதையும் சாதிக்க முடியாது, பிறருக்கும் உதவ முடியாது. இறுதியில் அவனை மக்கள் தவிர்த்து விடுவார்கள். இவன் பயனற்றவன் என்று அனைவருக்கும் அவனை கேலி செய்வார்கள். குடும்பமே கூட மதிப்பை இழந்துவிடும். குடும்பத்தில் என்ன தாக்கம் உண்டாகும்? மனைவிக்கும் பிள்ளைக்கும் அவமானமே. உறவினரும் சமூகமும் இவன் சோம்பேறி என்று சொல்லிவிடும். அப்படியானால் நண்பர்களே, இன்று நாம் சாணக்கியர் சொன்ன இந்த 6 கசப்பான உண்மைகளை பார்த்தோம். 1. சோம்பேறி வறுமையிலிருந்து விடுபட முடியாது. 2. சோம்பேறிக்கு நேரம் எப்போதும் போதாது. 3. சோம்பேறிக்கு சமூகம் மதிப்பு தராது. 4. சோம்பேறி தனது சொந்த எதிரி. 5. சோம்பேறி வாய்ப்புகளை இழந்து விடுகிறான். 6. சோம்பேறியின் வாழ்க்கை அவமானமும் வருத்தமும் நிறைந்ததாகும். சாணக்கியர் இவ்வாறு கூறியது நம்மை விழிப்பூட்டுவதற்காகத்தான். சோம்பல் ஒரு நோய். அது மெதுவாக மனிதனின் எதிர்காலத்தையே விழுங்கிவிடுகிறது. அதனால்தான் நண்பர்களே, நீங்கள் இன்னும் நாளை முயற்சிக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருந்தால் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. இப்போதே முடிவு செய்யுங்கள். இனி சோம்பல் இல்லை, உழைப்பு மட்டுமே. ஏனெனில் உழைப்பாளிதான் வறுமையிலிருந்து விடுபடுவான், மதிப்பை பெறுவான், வாய்ப்புகளை பிடிப்பான், தனது குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்குவான். சோம்பேறிக்கு எஞ்சுவது வருத்தம் மட்டுமே. ஆனால் உழைப்பாளிக்கு எஞ்சுவது வெற்றி, மதிப்பு, சந்தோஷம்தான். நண்பர்களே, இந்த 6 கசப்பான உண்மைகளை புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Buddhar Creation சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.